ஸ்ரீ யாக்கரு வரசித்தி விக்னேஸ்வராசனாயை நமோ நமஹ. எல்லாம் வல்ல யாக்கரு வரசித்தி விநாயகப் பெருமானுடைய திருப்பாத கமலங்களை பிரார்த்தித்து இன்றைய தின நன்னாளிலே நாங்கள் ஒரு பூர்ண திருப்தியுடன் ஒரு மாபெரும் கைங்காரியங்கள், அதாவது நித்திய நைமித்தியத்திலே ஏற்படும் குறை நிறைவுகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வருஷா வருஷம் 10 நாட்கள் எம்பெருமானுக்கு தம்பம் பிம்பம் கும்பம் என்கின்ற மூன்றிடத்திலே எம்பெருமானை ஆவாகனம் செய்து அங்கே எம்பெருமானுக்குரிய தீபாராதன வழிபாடுகள், அர்ச்சனை வழிபாடுகள், விசேஷ ஹோமங்கள், ஆகுர்திகள் போன்ற எல்லாம் செய்து இந்த 10 நாட்களும் அவருக்குரிய அங்கே மூலாலய பெருமானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள், தம்பத்திலே விசேட அபிஷேகங்கள், பூஜைகள், அங்கே வசந்த மண்டபத்திலே விசேட பூஜைகள், பின்பு எம்பெருமான் வீதி உள்ள உள்வீதி வலம் வந்து யாக தரிசனத்தின் போது அங்கே விசேஷ ஆகூர்திகள் கொடுக்கப்பட்டு அந்த 10 நாட்களும் அங்கே அந்த ஆகூர்திகள் வழங்கப்பட்டு இன்று 10ஆம் நாள் பார்த்தீர்கள் என்றால் பகல் பொழுது தீர்த்தோற்சவம் முடிந்தவுடன் அந்த யாகத்திலே நாங்கள் செய்த 10 நாள் கைங்காரியங்களையும் மூலாலய பெருமானுடைய சிரசிலே கொண்டே சாநித்தியம் செய்திருக்கின்றோம். அதே மாதிரி இந்த தம்பத்திலே 10 நாட்களும் செய்த கைங்காரியங்களை இந்த கொடியிறக்கம் ஒன்றி அந்த தம்பத்திலே உள்ள கூற்றத்தை கொண்டே விநாயகர் பெருமானுடைய தம்பத்திலே நாங்கள் செய்த அவ்வளவு கைங்காரியங்களையும் அவரது சிரசிலே ஆவாகனம் சாநித்தியம் செய்து வருகின்ற வருஷம் வரைக்கும் அவர் எந்த ஒரு குறைநிறை பிரேரணைகள் இல்லாமல் சிறுவர்கள் மக்களுக்கு நல்ல அருள் பாலிக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து இந்த நிகழ்வை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது ஒரு சிறிய காரியமல்ல, 10 நாள் விஷயங்கள். 10 நாட்களும் நாங்கள் ரட்சாபந்தனம் அணிந்து இந்த ஆலயத்திலே இருந்து இந்த உற்சவங்களை செய்வதற்கு நாங்கள் எம்பெருமானுடைய திருவருள் எங்களுக்கு கிடைத்த மகப்பேறாக அமைகின்றது. அந்த வகையிலே இந்த உற்சவங்களானது இந்த முறை வழமையை விட கொஞ்சம் சிறப்பாக நடந்த மாதிரி எனக்கு தெரிகின்றது. உண்மையிலே வழமையிலே நாங்கள் சில சில விஷயங்களுக்கு காவல் நிற்க வேண்டும், சில சில விஷயங்களுக்கு ஆட்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியான ஒரு தன்மை இந்த வருஷ மகோற்சவத்திலே மிகவும் குறைவாக இருந்தது. அந்தந்த நேர காலத்திற்கு உத்தம உத்தம காலங்களிலே உற்சவங்கள் நடைபெற்ற யாக்கரு வரசித்தி விநாயகர் பெருமானுடைய உற்சவ காலம், உற்சவ நேரங்கள் அந்த காலத்திலிருந்தே அந்த பகல் உற்சவம் என்பது உண்மையிலே உத்தம உத்தம காலத்திலே நடைபெறும். அந்த பிராத காலம் 11:30 மணிக்கு முதல் எம்பெருமான் இருப்பிடத்துக்கு போய்விடுவார். அப்படி ஒரு நிலைப்பாடு யாக்கரு வரசித்தி விநாயகர் பெருமானிலே ஆதி காலத்திலே தொட்டே இருக்கின்றது. அடியேனின் 26 வருட சேவையிலே நாங்களும் இதையே பின்பற்றி வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த உற்சவங்களை மிகவும் சிறப்பாக செய்த 10 நாள் உபயகாரர்கள், அதை நெறிப்படுத்தி நடத்திய ஆலய பரிபாலன சபையினர் இருவரும் தான் முக்கியம். ஏனென்றால் அதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்வதென்றால் அவர்களுக்கும் குடும்பகாரர்கள், வேலைப்பழச்சி மக்கள் பல இருக்கும். அந்த வகையிலும் அவர்கள் தங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த விநாயகப் பெருமானுடைய இந்த உற்சவமானது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக தங்களை அர்ப்பணித்து இந்த உபயகாரர்கள், ஆலய பரிபாலன சபையினர் போன்றோர்கள் அதற்கான ஆயத்தங்கள் செய்து அந்த முதலாம் திருவிழா கொடியேற்றம் வரைக்கும் ஒரு டென்ஷன் இருந்து கொண்டே இருக்கும். அந்த முதலாம் திருவிழாவை நாங்கள் ஆரம்பித்து விட்டால் அதன் பின்பு அந்த திருவிழாக்கள் ஒழுங்காக நேர்மையாக போய்கொண்டிருக்கும். பேருந்து அங்கே தேர் தீர்த்தம் போன்ற உற்சவங்கள் தான் மிகவும் ஒரு வேலைப்படக்கூடிய உற்சவங்களாக அமைகின்றன. அந்த உற்சவங்களும் நாங்கள் கண்ணும் கருத்துமாக நெறிப்படுத்தி நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருக்கும். அந்த வகையிலே இந்த உற்சவ காலங்களிலே எங்களுக்கு 10 நாட்களும் எங்களுடன் ஒத்துழைப்பு வழங்கி எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து தன்னால் இயன்ற நேரங்களிலெல்லாம் பங்களிப்பு வழங்கி இந்த உற்சவத்தை சிறப்புற செய்ய உதவிய நமது ஆலய அர்ச்சகர் நாகேஸ்வர குருக்கள் ஐயா அவர்களுக்கும் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவுருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு அவருக்கு சகல சௌபாக்கியங்களும் விநாயகப் பெருமான் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இன்றைய தினம் அன்றைய தினம் சங்காபிஷேகத்திலே அவருடைய வருங்கால மருமகன் வந்து கும்பந்தோக்கி, இன்றைய தினம் தீர்த்தமாடி கும்பந்தோக்கி அந்த ஒரு நிகழ்வை விநாயகப் பெருமான் கொடுத்திருக்கின்றார். இவருடைய மூத்த மகனும் அப்படித்தான் இங்கே வந்த பொழுது முதல் முதல் வந்து உதவிக்கு வந்த பொழுது சொன்னார், குருக்களையா எனக்கு பெரியவிடத்துக்கு உருண்டை வைக்க மாத்திரம்தான் தெரியும், வேறு ஒன்றும் தெரியாது, என்ன பேசக்கூடாதுங்க. நான் நீ நில் எல்லாம் பழகலாம்னு சொல்லி 10 நாள் அவர் என்னோட ஆரம்பம் என்னிடத்தில் தான். அப்படியே தொடர்ந்து இப்பொழுது அவர் பிஸியாகிவிட்டார். அதுபோல அவருடைய குடும்பத்தார்களுக்கும் வரசித்தி விநாயகர் பெருமானுடைய சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, அடுத்ததாக எங்களுக்கு உதவி வழங்கிய உதயன் ஐயா, மோகன் ஐயா இருவரையும் உண்மையிலே அந்த ஒரு அவர்கள் அந்த இதுகளிலே உற்சவ காலங்களிலே அனுபவம் பெற்றபடியால் எங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லாமல் அந்த உற்சவங்களை நடத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இருவரும் நல்ல விஷயங்கள் தெரிந்தவர்கள். அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டுமோ, அடுத்தடுத்து என்ன ஆயத்தங்கள் இருக்க வேண்டுமோ அதெல்லாம் கண்ணும் கருத்துமாக நெறிப்படுத்தி செய்தார்கள். அதிலும் உதயனையா அவர்கள் உண்மையிலே இந்த ஆலயத்திலே இப்பொழுது 3-4 வருடங்களாக தொடர்ந்து தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். மோகன் ஐயாவையும் நாங்கள் திடீரென்று தான் ஐயாவின் மகனைத்தான் போட்டிருந்தோம். அவர் சொன்னார், தனக்கு அங்கே விட்டுட்டு வரையிலாது, நீங்கள் வேறொரு ஆளை ஒழுங்கு பண்ணுங்கள் என்று சொல்லி நான் எனக்கு தெரிந்தவர்களை அடித்து பார்த்தேன். ஒருத்தரும் பங்குனி உத்திர பட்சம் நேரமில்லை என்றார்கள். உதயனிட சொன்னேன், நீ தான் பொறுப்பு, என்னவோ செய்ய என்று சொல்லி. அப்போ உதயனையா கேட்டார், மோகன் ஐயாவுக்கு அடித்து கேட்போம், நான் கேட்டுப்பார், வந்தால் வரட்டும் என்று சொல்லி. அவர் கேட்டவுடன் ஓமன்று வந்து இந்த 10 நாட்களும் தன்னுடைய பங்களிப்பை வழங்கி சிறப்பாக செய்தவர். அவருடைய பணி மீண்டும் யார்க்கரு விநாயகர் பெருமானுக்கு தொடர வேண்டும் என்று சொல்லி கூறி அவருக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய ஆசைகள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்துக் கொண்டு, அடுத்ததாக இந்த ஆலயத்திலே உற்சவத்திற்கு மேலான ஆலோசனைகள் பெற்று அந்த உற்சவத்திற்கான ஆயத்தங்களை பற்றி கதைப்பதற்காக என்னை தேடி வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். நான் வெள்ளியானந்தம் விநாயகர் பெருமானிலே கொடியேற்றியிருந்தேன். அங்கே வந்து அந்த ஆலோசனைகளை பெற்று ஆலய தலைவர் மதிப்புக்குரிய கலைச்செல்வன் ஆசிரியர் அவர்கள் உண்மையிலே வந்து நான் நித்திரையாக கிடந்தேன். அப்பொழுது மெல்லவாக கூப்பிட்டார், குருக்கள் குருக்கள் என்று சொல்லி எழும்பி அதுக்கான ஆலோசனைகளை பெற்று அந்த நோட்டீஸ் அடிக்கக்கூடிய விஷயங்களையும் நோட்டீஸையும் தந்து அதை சரி பண்ணுங்கள், நீங்கள் நான் சொன்னேன், நீங்கள் அறிய வேண்டாம் மாதம் நான் வீட்டை கொடுத்து விடுவேன், நீங்கள் அதில் போய்க்க வரைக்கும் வாங்குங்கள் என்று சொல்லி சொன்னேன். மற்றது மயூரன் உண்மையிலே அவரும் இந்த உற்சவத்திற்காக எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவர் அந்த ஆலயத்தில் ஏற்படும் விசேட நிகழ்வுகளுக்கு உடனே என்னிடம் வந்து விடுவார். வந்து அதை கேட்டு ஆலோசனைப்படுத்தி இந்த ஆலயத்தை நெறிப்படுத்துவதிலே அந்த ஆலய பரிபாலன சபையினரின் முன்னுதாரணமாக அவர்கள் திகழ்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கும் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவருட்கடாட்சம் கிடைத்து அவர்களுடைய பணி மேலும் தொடர வேண்டும். அதற்கு விநாயகர் பெருமானுடைய திருவருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, அடுத்ததாக இந்த 10 நாட்களும் இந்த உபயங்களை சிறப்பாக செய்த 10 நாள் உபயகாரர்களுக்கும் காலையும் மாலையும் அந்த உற்சவ காலங்களிலே கலந்து அதை சிறப்பாக செய்வதற்கு முழு ஒத்துழைப்பை வழங்கிய 10 நாள் உபயகாரர்களுக்கும் எல்லாம் வல்ல வரசித்தி விநாயகர் பெருமானுடைய திருவருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, அடுத்ததாக இந்த முறை இன்னொரு சிறப்பு இங்கே மிகவும் வெகு விமரிசையாக அமைந்திருந்தது. பார்க்கைக்கே சந்தோஷமாக இருந்தது. அலங்காரம் சாத்துப்படி எனக்கு கொடியேற்றத்திலிருந்து வந்து பார்த்த உடனே அப்படி இருந்தது. அந்த மாதிரி நான் கேட்டேன், துவக்கத்துக்கே துவங்கிட்டீர்கள் ஒன்று சாத்துப்படியாக கேட்டேன், சிரித்து போட்டு போனார். 10 நாட்களும் ஒவ்வொரு விதமாக, ஒவ்வொரு கோணத்திலே ஒவ்வொரு விதமாக விநாயகர் பெருமான் வந்தார். உண்மையிலே அதை இந்த பேஸ்புக்கிலே பார்த்துவிட்டு பல பேர் என்ன கேட்டாங்க, என்ன ஐயா சாத்துப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி. மிகவும் சிறப்பாக, வழமையை விட இந்த முறை மிகவும் சிறப்பாக செய்திருந்தார்கள். அதுக்கு ஒத்துழைப்பு உபயோகங்கள் வழங்கியிருந்தார்கள். அவர்களும் அதை நீராக செய்திருந்தார்கள். அந்த தம்பி கந்தசாமி ஐயா.